வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் வந்திருக்கிறது நம்ம குமாரபாளையம் அன்னை கார்ஸு. உங்களுக்கு நான் முதல்ல என்ன சொல்கிறேன்னா, முதல்ல நன்றி சொல்லணும். ஏன்னா கடந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. எல்லா வண்டியுமே எனக்கு போட்டிருக்க எல்லா வண்டியிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு சோல்ட் அவுட் ஆகிற அளவுக்கு உங்களுடைய ஆதரவு நிறையா இருந்தது. அதன் அடிப்படையில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தடவை வந்து நிறைய ஆம்னி கேட்டிருந்ததுனால எல்லா ஆம்னியாக ஃபுல்லாகவே ஒரு 7 வண்டி கொண்டாந்து நிறுத்தியிருக்கிறோம். மாருதி பிராண்டு ஃபுல்லாகவே இருக்குது. ஆம்னி வேணும்னா ஆம்னி, ஈகோ வேணும்னா ஈகோ, வேகனார் வேணும்னா வேகனாரு, ஜென்னு, ஆல்டோ 2 வண்டி இருக்குது. எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த தடவை கொடுத்த ஆதரவு மாதிரி இந்த தடவை கொடுங்க. உங்களுக்கு ஆம்னி வேணும்னா நேராக நம்ம அன்னை கார்ஸுக்கு வாங்க. வந்தீங்கன்னா வண்டியோடு போய்க்கலாம். ஒவ்வொரு வண்டியும் நம்ம பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இது 2018 ஆம்னி, எல்பிஜி ஃபுல் ஃபிட்டிங்ஸு, நல்ல சீட் கவரு, அப்பல்சரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. வண்டி மிக தெளிவாக இருக்கும். இது ஒரு 3.60 கேட்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இது 2013, 2 ஓனரு, கோபி நம்பரு, எல்பிஜி என்டாஸு, நல்ல சீட் கவர், அப்பல்சரி எல்லாம் நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி மிக தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.60 கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி நம்பரு, 2012, 2 ஓனரு, எல்பிஜி என்டாஸு, வண்டி மிக தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.30 கேட்குது. ஒரு 2.20 கொடுத்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது ஆம்னி வந்து 2007, ஒரே ஓனருங்க. நம்பர் தான் சென்னை நம்பர், ஆனால் லோக்கலில் ஓடின வண்டி. எஃப்சி இன்சூரன்ஸ் 5 வருஷத்துக்கு எடுத்து கொடுத்துருவாங்க. 4 டயர் புதுசு போட்டிருக்கிறாங்க. வண்டி மிக குவாலிட்டியாக இருக்கும். 5 வருஷத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. இதோட விலை வந்து 1.60 கேட்குறாங்க. இதை முன்ன பின்ன கொடுத்துடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் வேணும்னா அது திருப்பூர் நம்பரு, 2005 மாடலு, 3 ஓனரு, எல்பிஜி என்டாஸு, வண்டி குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபா கேட்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இது சேலம் நம்பரு, 2011, 3 ஓனரு, எல்பிஜி என்டாஸு, ஃபுல் ஃபிட்டிங்ஸ் இருக்கும். நல்லா சீட் கவர் அப்போல்சர் இருக்கும். இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபா கேட்குது. ஒரு 2.10 கொடுத்துடலாம். மகேந்திரா சைலோ 2010 மாடலு, 3 ஓனரு, E4 model. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்லா நீட் இன்டீரியரு, அப்பல்சரு, நல்ல சீட் கவர் எல்லாமே இருக்கும். Insurance current. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனல் வந்து 4.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மாருதி சென்னு 2004, ஒரே ஓனரு, 1,30,000 ரூபா கேட்குது. அனுசரித்து கொடுத்துடலாம். இது 2005, 3 owner, FC insurance current, Maruti Zen. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.30 கேட்குது. எதை அனுசரித்து கொடுத்துடலாம். இது 2007 வேகனாரு, ஒரே ஓனரு, வண்டி மிக தெளிவாக இருக்கும். மார்க்கெட் ரேட்டில் இன்றைக்கி 1.80, 1.90 விற்கிற வண்டி நான் 1,40,000 ரூபா சொல்லுது. ஏதோ ரேட்டு அனுசரித்து கொடுத்துருவேன்.
இது வந்து மாருதி ஈகோ 2012, 3 ஓனரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன செலவு இருக்குது, இதை அனுசரித்து கொடுத்துடலாம். இன்னைக்கு ஈகோ வந்து 2012லாம் 3.25 ரூபாய்க்கு மேலே விற்கிது. நான் இந்த வண்டி 2,000 ரூபாய்க்கு கொடுத்துறேன். எல்பிஜி என்டாஸ்டோட இருக்குது, 2.5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா 2012 சேலம் நம்பரு. லோ பட்ஜெட் வேணும்னா பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2.70 கொடுத்தல. சாரி, 2014 மாடலு, 4 ஓனர் இந்த வண்டி. இன்னைக்கு 14எல்லாம் பார்த்தீங்கன்னா 3.5 லட்ச ரூபாய்க்கு விற்கிது. ஓனர் அதிகங்கிறனால இந்த வண்டி வந்து 2.70 கொடுத்துடலாம். அடுத்தது நல்ல மைலேஜ் வேணும்னா டொயாட்டா கம்பெனியில் எட்டியோஸ் லிவா 68 நம்பர், 2 ஓனரு. வண்டி மிக தெளிவாக இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு, 26 27 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். 4.25 ரூபா கேட்குது. வெரி ஃபைனல் 4 ரூபாய்க்கு கொடுத்துட்றேன் இந்த வண்டியை. அதுக்கடுத்து ஃபோர்டு ஃபிகோ 2013, 2 ஓனரு. மைலேஜ் நல்லா 20 22 கிலோமீட்டர் மைலேஜ் வரும். 2 ஓனர் தான். வண்டி மிக தெளிவாக இருக்கும். இந்த வண்டி வந்து 2.75 ரூபா கஸ்டமர் கோட் பண்ணுறாரு. ரேட் அனுசரித்து பேசிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட்டு 2019, ஒரே ஓனரு. வண்டி மிக தெளிவாக இருக்கும். கஸ்டமர் கோட் பண்ணுறது 7.25 ரூபா. ஒரு 7 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். Full option, AC, power steering, power window, central lock, remote, push button start. வண்டி நல்லா நீட் இன்டீரியரு, மிக தெளிவாக இருக்கும். 7.25 ரூபா கேட்குது, ஒரு 7 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து ஆல்டோங்க. இது ஆல்டோ K10 2010. வண்டி மிக தெளிவாக இருக்கும். கோயம்புத்தூர் நம்பர், சில்வர் கலரு, நல்ல சீட் கவர், அப்போல்சரி, ஏசி ஒர்க்கிங், நல்ல குவாலிட்டியாக இருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 ரூபா கேட்குது, ஏதோ அனுசரித்து கொடுத்துடலாம். இது 2010, 2 ஓனரு, ஆல்டோ, கிருஷ்ணகிரி நம்பரு. எல்பிஜி என்டாஸ்டோட வேணும்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். நல்லா சீட் கவர் இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுறது 2.10, ஒரு 2 ரூபா ஏதோ அனுசரித்து ரேட்டு கொடுத்துடலாம். வண்டி மிக தெளிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் என்னென்னா நிறைய பேர் லோன் பண்ணி தருவீங்களா, லோன் பண்ணி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நாங்கள் லோன் பண்ணி தரோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 30 கிலோமீட்டர் 35 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணி தர முடியும். ஏன்னா அவங்களுடைய டிஸ்டன்ஸ் அவ்வளோதான் தருவாங்க. நீங்கள் வெளியூரில் இருந்துட்டு நீங்கள் லோன் பண்ணி கொடுங்கன்னா அது பண்ண முடியாது. ஆனால் 13க்கு மேலே எடுக்கும் பொழுது நாங்கள் லிமிட்டெடில் சிபில் இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் நாங்கள் லோன் பண்ணி தரோம். 13க்கு மேலே சிபில் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக நாங்கள் எந்த வண்டி எடுக்கிறீங்களோ அதுக்கு நாங்கள் லோன் பண்ணி தரோம். லோ பட்ஜெட்டுக்கு நீங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் 30 to 35 kilometre சரௌண்டிங்கில் மட்டும்தான் பண்ணி தர முடியும். நீங்கள் அதிகமாக லோன் கேட்கறதுனால இந்த ஒரு விஷயத்தையும் நான் இதை பதிவு பண்ணுறேன்.